என்னடா
அடிக்கடி சேல சேல இது சேலஞ்ச் சேலஞ்ச் சொல்லிக்கிட்டு இருப்பியே, உனக்கு ஒரு சின்ன சேலஞ்ச்.
யாரு?
ரெண்டாவது வரிசையில கசங்காத கனகாம்பர புடவை கட்டி ஒருத்தி இருக்காளே.
டேய், அவ நம்ம எதிர் வீட்டு பொண்ணுடா.
இன்னும் வசதி, அவ தலையில இந்த ரோஜா பூ வைக்க முடியுமா?
பூவை வச்சுட்டா
இது வரைக்கும் உனக்கு பாக்கி இருக்கிற எல்லா ஆம்லேட்டையும் வாங்கி கொடுத்துறேன்.
சரி, ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள அவ தலையில இந்த ரோஜா பூ வைக்கிறேன்.
உன்னால ஆஃப் பாயில் கூட வாங்க முடியாது.
டன்.
டடன். வேற மாதிரி தான்.
என்னை தலைவராக தேர்ந்தெடுத்த என் இனிய காலனி மக்களே, வணக்கம்.
தலைவர் அவர்களுக்கு இந்த மாலை அணிவிக்கப்படுகிறது.
யோ, இப்படி வாயா, எடியா, நேரா எடியா, எடி. ம் ம் அப்பா, வணக்கம். இந்த காலனியில் இன்னும் குறைகள் தீர்க்கப்படவில்லை. தண்ணீர் தொட்டிகள் இருக்கின்றன, தண்ணீர் இல்லை.
எங்கள் வீட்டு ஓனருக்கு தலை இருக்கிறது, ஆனால் அதில் மூளை இல்லை.
உட்காரா.
சரிடா.
இங்கு தொலைபேசி இருக்கிறது, அது சரியாக வேலை செய்வதில்லை. அது தொல்லைபேசியாகவே இருக்கிறது. அது மட்டுமா, மின்சாரம் சில சமயங்களில் நமது சம்சாரம் போல் தொல்லை கொடுக்கிறது, தொல்லை கொடுக்கிறது, தொல்லை கொடுக்கிறது. அது வந்து ஆஹா, பார்த்தீர்களா, திடீரென்று வெளிச்சம், திடீரென்று இருட்டு, இப்படி பல பிரச்சனைகள் உள்ளன.
ஏய்,
ஒரு கமிட்டி அமைத்து இதற்கு விரைவில் ஒரு முடிவு காண்போம்.
என்னடாச்சு?
நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மிஸ்டர் ராவ்.
வச்சுட்டான்.
<laughs> அப்பாடா.
எப்படி பூ வச்சிட்டேன் பாத்தியா? ஆமா, மெயின் ஆஃப் பண்ணிட்டு இருட்டாக்கி பூவை கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்க. இது அழுகு நாட்டம். நான் கூட தான் இருட்டுல வைப்பேன் பூவை.
டேய், சேலஞ்சுனா சேலஞ்சுடா.
சரிப்பா, உனக்கு ஆம்லேட் வேணும். எழுத்த வீட்டுல இப்பதான் கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த குஞ்சு கோழியாகி அதை சேவல்கிட்ட விட்டு அது முட்டை போட்டு அந்த முட்டையை ஆம்லேட் ஆக்கி உனக்கு தந்துடுறேன்.
இப்படியே சொல்லிக்கிட்டு ஒரு நாள் உன்னையே ஆம்லெட் போட்டுறேன்.
என்ன சின்ன வயசுல கூமுட்டேன்னு சொல்லுவாங்க, பிரயோஜனப்படுவேன்.
பிள்ளையாரப்பா, ஒன்னு நம்பித்தான் நான் இந்த வேலைக்கு மனு போடுறேன். எல்லாம் நல்லபடியா நடக்க நீதான் அருள் புரியணும். எனக்கு மட்டும் வேலை கிடைச்சா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன்.
Excuse me,
இது எப்படி உங்ககிட்ட?
நேற்று மெயின் ஆஃப் பண்ணிட்டு பூ வச்சிங்களே, அப்போ உங்க கையில இருந்து விழுந்துருச்சு. இதை வச்சுதான் நீங்கன்னு கண்டுபிடிச்சேன். இது மட்டும் இல்லைன்னா பெரிய கலாட்டா நடந்திருக்கும்.
சாரி, ஃப்ரெண்ட்ஸுங்க சேலஞ்ச் பண்ணாங்க, அதான்.
ஃப்ரெண்ட்ஸுங்க சேலஞ்ச் பண்ணாங்கன்னு இன்னைக்கு என் தலையில பூ வச்சிங்க. அதே ஃப்ரெண்ட்ஸுங்க சேலஞ்ச் பண்ணாங்கன்னு நாளைக்கு என் கழுத்துல தாலி கட்டுவீங்களா? ஒரு பொண்ணுக்கு பூ வைக்கிற உரிமை தாய்க்கு அப்புறம் புருஷனுக்கு தான் உண்டு. அது புரிஞ்சுக்கங்க.
டாக்டர்,
சாரி, உங்க ரெண்டு பேருடைய ரத்தமும் அவருக்கு மேட்ச் ஆகல. எங்க கிட்ட பி பாசிட்டிவ் ரத்தமும் ஸ்டாக் இல்ல.
டாக்டர், உயிர் நண்பன் உயிர் நண்பன் சொல்றான். அவனுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில எங்க ரத்தம் கூட கொடுக்க முடியலையே.
எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், என்னோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ் தான். நான் அவருக்கு ரத்தம் கொடுக்குறேனே.
ஓகே, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மிஸ்டர் பிரபு, உங்களை வீட்டுக்கு போலான்னு டாக்டர் சொல்லிட்டாரு. உங்க உடம்பு குணமாயிடுச்சு, காயமும் ஆறிடுச்சு.
வெளிக்காயம் ஆறிடுச்சு, ஆனா மனசுல நீ ஏற்படுத்தின காதல் காயம் இன்னும் ஆறல. ஆமா, உன் இதய ஆஸ்பத்திரியில எப்ப என்ன அட்மிட் பண்ண போற?
எப்ப நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனீங்களோ அப்பவே என் இதயத்துல உங்களை அட்மிட் பண்ணிட்டேன். இனிமே நீங்க நிரந்தர நோயாளி தான்.
என் நோய்க்கு மருந்தா உன் அன்பு கிடைச்சிருக்கும் போது நிரந்தர நோயாளியா இருக்கிறதுல எனக்கு ஆட்சேபம் இல்லை.
இங்க வந்ததுக்கு அப்புறம் நல்லாவே பேச கத்துக்கிட்டீங்க.
<laughs> காதலிக்கிறவன் முதல்ல நல்லா வர்ணிக்க கத்துக்கிறான், தோல்வி அடைஞ்சிட்டா தன் வாழ்க்கையை கத்துக்கிறான். ஆனா எனக்கு அந்த நிலைமை வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அப்படியெல்லாம் பேசுறீங்க?
இது வரைக்கும் பல தோல்விகளை சந்திச்சது உண்டு. எந்த தோல்வியும் தாங்கிக்கலாம். ஆனா காதல் தோல்விக்கு மட்டும் மருந்தே கிடையாது. அந்த தோல்விக்கு அந்த காதலே மருந்துன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு.
என்னடா காதல் நோயின்னு திருவள்ளுவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்பெல்லாம் பஸ்லயே திருக்குறளை அழிச்சிட்டு காப்பர் டீ, குடும்ப கட்டுப்பாடு போன்ற விளம்பரத்தை எழுதி வச்சிடறானுங்க. அதை படிக்கிறவன் அதே மூடோட வீட்டுக்கு போறான். ஏடா கூடமா ஆயிருது. ஏற முடியாத அளவுக்கு பஸ்ல எக்கச்சக்க கூட்டம்.
என்னடா விஷயம்? எங்கடா வந்த?
ஏன் நான் வந்தது உனக்கு தொந்தரவா இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் வரேன்.
டேய், நம்ம ஊருக்கு புதுசா இப்ப ஒரு சினிமா டைரக்டர் வந்திருக்காரு. நல்ல நல்ல வேஷங்கள்லாம் எனக்கு கொடுத்து என் வாழ்க்கையே டாப்புக்கு மாத்தி காட்டுறேன்னு இருக்கார்.
அவருக்கும் இந்த ஆஸ்பத்திரிக்கு என்னடா சம்பந்தம்?
இப்ப அவர் வாழ்க்கை மாறி இதே ஹாஸ்பிட்டல்ல டாப்ல அட்மிட் ஆயிருக்கார்.
என்னடாச்சு, என்ன விஷயம்?
அதை ஏன்டா கேக்குற? புதுமுகம் தேவைன்னு பத்திரிகையில விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அதை பார்த்துட்டு நூத்துக்கணக்கான பேரை அவர் அப்ரோச் பண்ணிருக்காங்க. எல்லாத்திட்டையும் நீதான் ஹீரோ நீதான் ஹீரோன்னு பணத்தை வாங்கியிருக்காரு. பணம் கொடுத்தவங்க தொல்லை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. சரி போனா போகுது அப்படின்ட்டு கண் துடைப்புக்காக ஷூட்டிங் நடத்திருக்காரு. கேமரா வேற பிலிமே இல்லாம விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஹீரோவா நடிக்க வந்தவங்க எல்லாம் வில்லனா மாறி அங்கங்க பாஞ்சி கட்டு கட்டுன்னு கட் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கத்துல கட்டு போட்டு கட்டுக்களோட படுத்திருக்காரு டாப் புளோர்ல. இந்தாடா வர்ற வழியில அம்மன் கோயில்ல சூலாயத்துல குத்தி இருந்தது, ஜூஸ் பிழிஞ்சு சாப்பிடு. ஏதோ நாங்க சாப்பிடுறதுக்கு நீ இங்க வந்து செட் ஆயிட்ட. ஒண்ணும் இல்ல. ஹார்லிக்ஸா? ஐ விட்டமின் தெம்பா இருக்கும். ஐயா பழம். ஐ இங்க பாரு, இந்த ஆஸ்பத்திரி டாக்டர்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். அவசரப்பட்டு டிஸ்சார்ஜ் ஆயிராத. இன்னும் 10-15 நாளைக்கு எங்க வயிற்று பழப்பு ஓடணும். இங்கேயே இருந்து மெதுவா வா. என்ன வரட்டுமா? அதை நீ எடுத்துக்கோட.
என்ன பிரபு ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல ஆஷா, வாழ்க்கையில நடந்தாவது நல்லா இருக்கணும், இல்ல இனிமே நடக்க போறதாவது நல்லா இருக்கணுங்கிற நம்பிக்கையாவது இருக்கணும். இது ரெண்டும் இல்லாத வாழ்க்கை இருக்கே.
தன்னம்பிக்கையை பத்தி நீங்க எல்லாருக்கும் சொல்வீங்க. இப்ப நீங்களே நம்பிக்கை இல்லாம பேசினா எப்படி? காலம் வரும்போது உங்க திறமை இந்த உலகத்துக்கு தெரியும்.
என்னதான் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரங்கள வாழ்க்கையை வெறுத்து போகுது. ஒன்னு சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழணுங்கிற ஆசையே வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் எனக்கு ஒரு வேலை கிடைச்சிரும். உன்னை நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கும். நம்ம கல்யாணம் சீக்கிரமா நடக்கும். நம்பிக்கையோட இருங்க.
சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல உன்னை சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆஷா, உன்னுடைய பிறந்த நாளுக்காக என்னுடைய gift. Many happy returns of the day.
Thank you.
It's a novel gift.
Thank you.
இந்த நீலி தேவதை பொம்மைக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு காதல் தேவதை. இதோட கண்கள் கட்டப்பட்டதுக்கு காரணம் தெரியுமா? காதலுக்கு கண்கள் இல்லைங்கிறதுக்காக தான். இது கையில இருக்கிற தராசு காதலுக்கு என்னைக்குமே ஏற்றத்தாழ்வு இல்லைங்கிறதுக்காக தான். எப்படி
வாடா வா, உன் கும்பலுக்காக தான் உட்கார்ந்துருக்கேன்.
சார்? எப்ப சார் வந்தீங்க?
நான் காலையிலேயே வந்துட்டேன்டா. இத பாத்தியா? மத்தியான சாப்பாடு, 4 மணிக்கு டீ, ராத்திரிக்கு டிஃபன். இது தண்ணி. அந்த தண்ணி இல்லடா, குடிக்கிற தண்ணி. படுக்கிறதுக்கு படுக்க.
பாவி வந்துட்டானே. சார், நீங்க காமதேனு மாதிரி, உங்ககிட்ட இருந்து பால் ஒண்ணுதான் கறக்க முடியாது. எங்க பசி எரிஞ்சி எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கீங்களே, நாங்க உங்களுக்கு என்ன சார் கொடுக்க போறோம்?
என்னோட 6 மாசத்து வாடகை பாக்கி ஒழுங்கா கொடுத்துருங்க. காலையில வந்தா இருக்கிறது இல்ல, ராத்திரி வந்தா பார்க்க முடியல. அதான் ஒரு முடிவா சாப்பாடு படுக்கையோட இங்க வந்து நான் தங்கிட்டேன்.
இது வந்து வந்து சார்,
3 நாளானாலும் வாடகை பாக்கியை வசூல் பண்ணாம இந்த இடத்தை விட்டு நான் அசைய மாட்டேன். இது சத்தியம், உறுதி சொல்லிட்டேன்.
என்னடா இது கோர்ட்ல அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு?
ராவ் சார் கொஞ்சம் பொறுத்துங்க, அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துறேன்.
இது வரைக்கும் பொறுத்தது போறோம், ஒழுங்கா என் வாடகை பாக்கியை கொடுத்துருங்க. இல்ல
இல்லை என்றால் பொங்கி எழுவீரோ? நீர் என்ன எங்கள் வீட்டு சுவர்களுக்கு சுண்ணாம்பு அடித்தாயா? இல்லை என்றால் எங்கள் வீட்டு தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தாயா? இரவில் எங்களோடு கொஞ்சி விளையாடும் கொசுக்களுக்கு ரத்த தானம் கொடுத்தாயா? நீ என்ன மாமானா மச்சானா? யாரிடம் கேட்கிறாய் வாடகை? எதற்கு கேட்கிறாய் வாடகை? அடே
யார பாத்திரா டேங்கிற?
டேய் டேய்
நல்லா புடிச்சுடா.
சார் சார் தப்பா எடுத்துக்காதீங்க சார். அவன் சினிமாவுக்கு சான்ஸ் கேட்டாலேறான், அதனால தான் அவசரத்துல உணர்ச்சி வசப்பட்டு கொட்டிட்டான்.
ஒரு பேச்சுக்கு சொன்னடா, கேட்டா புடிச்சுக்கோ.
சினிமாக்கார பசங்க, உங்களுக்கு வீடு கொடுத்ததே தப்புடா.
துப்பி விட்டாயே துன்மார்க்கா. ஹவுஸ் ஓனா, நன்றாக என்னை பார்.
முடியாதுடா.
முடியாதுன்னீங்கன்னா எப்படி சார்? சார் பிளீஸ் சார், இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் நான் நிச்சயம் பம்பர் ஸ்டாரா வந்துருவேன். அப்புறம் இந்த காலனியவே விலைக்கு வாங்கிருவேன்.
பம்பர் ஸ்டார் ஒருவேளை வந்தாலும் வந்துருவானோ?
அதுக்கப்புறம் உங்க டைமே மாறிடும் சார்.
என் வாட்சி இதை வித்தே வாடகை கொடுக்கலாம் பாக்குறியா?
டேய் சும்மா இருடா.
யார பாத்திரா சும்மா இருறாங்கிற?
அவன் என்ன சொன்னான் சார்?
சரி
ராவ் சார் பிளீஸ், இன்னும் ஒரு மாசம் பொறுத்துங்க, உங்க வாடகை நான் சேர்த்தே கொடுத்துறேன்.
தம்பி, உனக்காகத்தான் நான் இவ்வளவு நாள் நான் சும்மா இருந்தேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த மாசம் நான் மேல் பூட்டு போட்டுட்டேன். அடுத்த மாசம் பூட்டே போட மாட்டேன்.
கதவை திறந்தே வச்சிருவீங்களா?
இல்ல, சீலே வச்சிருவேன். வாம்மா.
சார் தந்தி.
யாருப்பா மாசிலாமணிங்கிற என் பேருக்கா? மெட்ராஸ்ல இருந்து சினிமால நடிக்கிறதுக்காக யாராவது டைரக்டர்கள் கூப்பிட்டு இருப்பாங்க. ஐயோ
தம்பி, உங்க வீட்டுல யாராவது சீரியஸா?
போயா, பாட்டி செத்தாலும் சொத்தெல்லாம் எனக்கு தான். யாருக்கு?
இங்க பிரபு யாரு?
நான் தான் கொடுங்க.
அவருக்கு வந்தாலும் எனக்கு வந்தாலும் ஒண்ணுதான்.
அவருக்கு வந்திருக்கு அலையாதரா.
போயா, அவசரம் பிடிச்ச மாதிரி துண்டை கீழே போடு முதல்ல.
சார் சார்
தந்தி வந்தாலும் சொல்லிடுறீங்க, மணி ஆர்டர் வந்தாலும் சொல்லிடுறீங்க. என்னையா?
ஒரு 5 ரூபா கொடுங்க.
வெக்கத்தை விட்டு உன்ட்ட கேட்கிறேன், ஒரு 3 ரூபா இருந்தா கொடு. அடுத்த தடவை மணி ஆர்டர் வரும்போது 8 சேர்த்து கொடுத்துறேன். பணம்னு கேட்ட உடனே பறந்துட்டான். என்னடா தந்தியில?
Uncle serious, start immediately. டேய், உங்க மாமா சீரியஸா இருக்காராம். அதுவும் அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க.
சாகிற நேரத்துல பிராய்ச்சி தந்துடுறா போல இருக்கு. செஞ்சதெல்லாம் மறந்துட்டாரு. கிழிச்சு போடுறாத.
தம்பி, 1000 தான் இருந்தாலும் தாய் மாமன் சீரியஸ்ன்னு தந்தி வந்திருப்பாரு. எனக்கு மனசே கேட்கல. நீ போய் பார்க்கறதா நல்லது. போப்பா.
ஆமாண்டா, கடைசி நேரத்துல உங்க மாமா போய் பார்த்தா பணம் கொடுப்பாருடா. நமக்கு 4 விஷயத்துக்கு பிரயோஜனப்படும்.
ஆமாங்க, அதான் நல்லது. தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கிறதுக்கு கடவுள் இருக்காரு. நீங்க மனுஷனா நடந்துக்கங்க. உடனே புறப்படுங்க.
புறப்படணும், புறப்படலாம். ஆனா புறப்படுறதுங்கிறது புறப்பட்டும் புறப்படலாம், ஆனா புறப்படாமலும் புறப்படலாம். பேங்க் இன்னைக்கு லீவ் விட்டானுங்க, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. அது புறப்படலாம், அது பேங்க்ல புறப்பட்டு அதான் ப்ராப்ளமே.
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல பிரியா.
இதுல என்ன தெரியுது? ஏதோ விஷயம் இருக்குன்னு. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா கைய கால வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்க ஏன் மூட் அவுட் ஆயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஊருக்கு போனீங்களே, அங்க என்ன நடந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
பிரியா,
நம்ம பெங்களூர் பிரான்ச்ல உங்களுக்கும் மேனேஜருக்கும் ஏதாவது தகராறு நடந்திருக்கும், அதான் ஒரு மாதிரியா இருக்கீங்க. எங்க ரெண்டு பிரான்ச்சை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க? ஏதாவது ஒரு பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணிடுங்களேன். எங்க ரெண்டு பிரான்ச் வச்சுக்கிட்டு ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க? ஏதாவது ஒரு பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணிடுங்களேன். க்ளோஸ் பண்ணிடுங்களேன். க்ளோஸ் பண்ணிடுங்களேன்.
எஸ், ரெண்டு பிரான்ச்ல ஒரு பிரான்ச்சை க்ளோஸ் பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
என்னங்க ஆபீஸ் வேலையை கூட வீட்லயே பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இது ஆபீஸ் வேலை இல்ல, பர்சனல் ஒர்க். நான் டிராமா எழுதுறேன், டிஸ்டர்ப் பண்ணாத.
என்னது என்னது டிராமா எழுதுறீங்களா? என்னங்க திடீர்னு ஜோக்கெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
என் திறமையை பத்தி உனக்கு தெரியாது. காலேஜ் ஃபங்க்ஷன்ல நான் எழுதின டிராமாக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸே கிடைச்சிருக்கு.
எதுக்கு? அருமையா எழுதினதுக்கா?
பாத்தியா, இதானே வேணாங்கிறது.
ஆமா, இப்ப எந்த காலேஜுக்கு டிராமா எழுதுறீங்க?
எங்க ரெக்ரேஷன் கிளப்ல ஒரு நாடகம் போடுறோம், அதுக்குதான். பேர் என்ன தெரியுமா? ஓடி போனவள்.
ஐயே, பேரே சரியில்லையே.
பிரியா, இந்த கதையில புருஷனை விட்டு மனைவி தன் காதலனோட ஓடி போயிடுறா, அதுக்குதான் அந்த பேரை வச்சேன்.
இந்த கதை நிச்சயமா பெண்களுக்கு பிடிக்காது.
இல்ல பிரியா, இந்த கதையில அவ தன் காதலனோட ஓடுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் வச்சிருக்கேன். அது நம்ம தாய் குலத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அத நான் எழுதிட்டு சொல்றேன்.
அப்பா, இன்னைக்கு தான் நான் நிம்மதியா தூங்க போறேன்.
ஏய், சீன் எழுதிட்டு சீக்கிரம் வந்துருவேன், தூங்கிடாத. ம்.